Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நான் வந்து அந்த டெலிவரி வால்யூம் சம்மந்தமாக எது அதெல்லாம் கொஞ்சம் ஓவராக நிறைய டெலிவரி வால்யூம் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதில் நமக்கு ஒரு 9 கம்பெனி ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. அந்த 9ல் ஆல்ரெடி பேசின கம்பெனி இருக்குது, போன வாரம் பேசின கம்பெனிஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது கௌதம் பேப்பர்ஸ். அந்த 9ல் நம்ம பார்க்கக்கூடியது கௌதம் பேப்பர்ஸ். இந்த கௌதம் பேப்பர்ஸை பற்றின இப்போ அதோட ஒரு சின்ன சம்மரி பார்த்துருவோம். கௌதம் பேப்பர்ஸோடைய ஃபினான்ஷியல் சம்மரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, ஆனுவலைஸ்டாக பார்த்தோம்னா போன தடவை காட்டிலும் இந்த தடவை அதிரி புதிரியாக கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா, கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு 500 கோடி ரூபாய்க்கு மேலே ரெவென்யூ காட்டிட்டு நெட் ப்ராஃபிட் என்னமோ பார்த்தீங்கன்னா 10 மடங்கு, போன தடவை காட்டிலும் 10 மடங்கு நெட் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான். போன தடவை 13.4, இந்த தடவை 136 எடுத்திருக்கிறான். சரி, இப்படி இருக்கக்கூடியவனுக்கு வந்து இந்த தடவை வந்து குவார்டர்லி ரிசல்ட்டில் வந்து இந்த நெட் ப்ராஃபிட்டை மேனேஜ் பண்ணுவானா, அந்த ரெவென்யூவை மேனேஜ் பண்ணுவானான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். குவார்டர்லியில் வந்து போன தடவை காட்டிலும், போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டர் வந்து 0.5% கம்மியாக எடுத்திருக்கிறான். என்ன பண்ணியிருக்கான், போன தடவை 42.7 இருந்திருக்கிறான், இப்போ 42.2 எடுத்திருக்கிறான். இது ஜூன் குவார்ட்டரை காட்டிலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பாயிண்ட்டுக்கு மேலே கம்மியாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி ஏன் கம்மியாக இருக்கிறான்னா நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஜூன் ஜூலைலாம் வந்து பேப்பருடைய டிமாண்டு கூட இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, இப்படி இருக்கக்கூடியது வந்து இந்த இதை வந்து நெட் ப்ராஃபிட் 136 கடந்துருவானான்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். 65, 40, 105, 107, 107, 147, 149 வந்துட்டான். இப்போவே நெட் ப்ராஃபிட் வந்து போன நெட் ப்ராஃபிட்டான ஆனுவல் நெட் ப்ராஃபிட்டான 136 கடந்துட்டான். இப்போ வந்து டிடிஎம்க்கு வரும்போது வேறையாகுது, இது கட் ஆகிட்டு அடுத்த குவார்ட்டர் சேர்ந்துரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவன் வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கிறான், ரெவென்யூ வந்து அந்த அளவுக்கு எடுப்பானான்னு பார்த்தோம்னா 300, 600, 900, 913 எடுத்திருக்கிறான். இப்போ 913 எடுத்திருக்கிறான். இன்னும் 400 கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இவன் வந்து ரெவென்யூ எடுத்தால் தான் போன ரெவென்யூவை மேட்ச் பண்ண முடியும். எடுத்துருவானா அப்படிங்கிறது நமக்கு நம்பிக்கைக்குரிய விஷயமா தான் இது பார்க்கப்படணும். இப்போ இவனுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதிரி புதிரியாக ஏறி இருக்குது. போன தடவை வெறும் 48 தான் பாயிண்ட் தான் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து வந்தது. இந்த தடவை பார்த்தோம்னா 375 இருக்குது. இவ்வளோ கிடச்ச உடனே இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் 59 கோடி ரூபாயை செலவு பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் 317 கோடி ரூபாயை செலவு பண்ணியிருக்கிறாங்க. இதில் கடனை வந்து அடைச்சிருக்கிறாங்கங்கிறத நம்ம தகவல் எடுத்துக்க முடியுது. சரி, எல்லாத்தையும் கழித்து பார்த்தோம்னா நெட் கேஷ் ஃப்ளோ வந்து -2 இருக்குது. இது கொஞ்சம் வீக்காக இருந்தாலும் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸு, ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து நெட் கேஷ் ஃப்ளோ அதிரி புதிரியாக வர்றதுனால இவன் அதை வந்து கொஞ்சம் டைவெர்ட் பண்ணியிருப்பான், அவனுடைய எக்ஸ்பான்ஷனுக்காகவோ லோன் அடைக்கிறதுக்கோ டைவெர்ட் பண்ணியிருப்பாங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
இவனோட டோட்டலாக வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டுன்னு பார்த்தோம்னா 996 இருக்குது. இது போன தடவை காட்டிலும் 130 கூட. இந்த தடவை வந்து ரேஷியோஸ் பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ 110, இது போன தடவை காட்டிலும் கிட்டத்தட்ட 15 பாயிண்ட் கூட. ROE வந்து 14ஆகவும் ROCE 22ஆகவும் இருக்குது. அப்போ ரெண்டுமே 10க்கு மேலே போய்கிட்டு இருக்கு, அதுவும் நல்லா இருக்குது. டோட்டல் டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னா 0.5 இருக்குது. இப்போ தான் அக்செப்டபிள் ரீஜனில் வந்திருக்கு. போன தடவை வந்து 0.9 இருந்திருக்கு, இந்த தடவை 0.5 இருந்திருக்கு, 0.4 குறைஞ்சிருக்கு. இதை நம்மளால் அந்த ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸில் கடன் அடைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட டெலிவரி வால்யூமை பார்ப்போமே. இந்த டெலிவரி வால்யூமை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிங்க் கலர் கோடு வந்து பார்த்தோம்னா டெலிவரி பர்சன்டேஜ், இது வந்து டெலிவரி வால்யூம். இது ப்ளூ கலர் கோடு வந்து டெலிவரி வால்யூம். இப்போ நான் வந்து ப்ளூ கலர் கால் ஒரே நாளில் இன்னைக்கு மாத்திரமே டெலிவரி வால்யூம் பார்த்தோம்னா ரைஸ் ஆகிருக்கு. சரி, அதோட பர்சன்டேஜை பார்த்தோம்னா அதுவும் ரைஸ் ஆகிருக்கு. இதே மாதிரி எப்போ வந்திருக்கிறான்? இப்போ பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வந்திருக்கிறான், டெலிவரி வால்யூம் கூட எடுத்திருக்கிறான். ஸோ அதனால தான் இது நமக்கு இன்னைக்கு ஸ்க்ரீன் அவுட் ஆகிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் இப்போ ஒன் டே சார்ட்டில் வச்சுருக்கிறேன். ஒன் டே சார்ட்டில் இந்த ட்ரெண்டுலேருந்து தான் எடுத்திருக்கிறேன். நான் இந்த ட்ரெண்டுலேருந்து போடலை, இந்த ட்ரெண்ட்லேருந்து தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அக்டோபர் 23, அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி வச்ச ஹையோட நான் ட்ரெண்ட் லைன் போட்டிருக்கிறேன். இதிலேருந்து நம்ம போட்டோம்னாக்க அது வேறு மாதிரி போகும். போன லோ வந்து நவம்பர் 2023 வச்ச லோவை வந்து இந்த தடவை பிப்ரவரி மாதம் குறைச்சிட்டு நடுவில் அப்படி ஏறிக்கிட்டு இருக்கிறான். அதனால நம்ம இந்த ட்ரெண்டுலேருந்தே நம்ம வந்து எல்லாத்தையும் இதை வந்து ஃபிபினாசி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெண்ட்லேருந்து ஃபிபினாசி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இது இருக்கட்டும். இப்போ இவன் ஏறி இருக்கிறான் பார்த்தோம்னா, இந்த பிவோட் பாயிண்ட்டை உடச்சிருக்கிறான், 200 லைனை உடச்சிருக்கிறான். உடச்சிட்டாக்கு இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணிட்டு கீழே நின்றுட்டு இருக்கிறான். அப்போ இவன் அப் ட்ரெண்டுக்கு வருவான் அப்படின்னு சொன்னால் இதுக்கு வரைக்கும் மேலே போயிட்டு ஒரு புல் பேக் எடுத்துட்டு மேலே போனான்னா ஸ்ட்ராங் அப் ட்ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி ஸ்ட்ராங் அப் ட்ரெண்டுக்கு கன்வெர்ட் ஆகி போனா அப்படின்னு வச்சுக்கோமே, மேக்ஸிமம் நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பிவோட் பாயிண்ட் கேப்பை வந்து அன்கவர்டாக இருக்கிறதுனால இதை எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட ஒரு 206லேருந்து 208, நம்ம 1.618னா 208, இந்த பிவோட் பாயிண்ட்டு 206 207ல் இருக்குது. இப்போ இதை உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், 189, 187, 89 வரும். இது 198. அப்படியே 10 10 ரூபாயா கூட்டி ரெண்டு 10 ரூபாயோட இங்கே வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ப்ரொவைடட் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனால். இல்லைன்னா இந்த இதோட போயிட்டு அப்படியே வந்து ஒரு டவுன் ட்ரெண்டோட சேனலை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பார்த்தீங்கன்னா இது டவுன் ட்ரெண்டோட சேனலை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க. இந்த டவுன் ட்ரெண்டோட சேனலை பிடிச்சிட்டான்னா இது ஏறாமல் இதை உடைக்காமல் டவுன் ட்ரெண்ட் சேனலை பிடிச்சிட்டான்னா அடுத்து இங்கே வந்து இறங்கிட்டு போகிறான். இங்கே எங்கே இறங்க போகிறான்? இவன் 1.618 தானே. இங்கேருந்து இப்படி ஒன்று கோடை போட்டோம்னா 1.618. அப்போ இந்த இடம் வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
இப்போ ரெண்டு பக்கமும் இருக்குது. அதனால இவன் இந்த சேனலை உடச்சி மேலே போகிறானான்னு பார்ப்போம். மேலே போனான்னாக்க 2 10 ரூபா இந்த பாயிண்ட்டை உடச்சிட்டான்னா 2 10 ரூபா, 189 உடச்சான்னா 98 208. இந்த 2 10 ரூபாய்க்கு நமக்கு வந்து ஹோப் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லாட்டி கீழே இறங்குச்சுனாக்க அடுத்தது வந்து இந்த இடத்த இப்போ உடச்சிட்டா அடுத்தது வந்து இந்த இடம் தான் வருது. 136க்கு இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இல்லையாங்கிறது நமக்கு வந்து இதை உடைக்கும் போது தான் தெரியும். அதனால் இதை நம்ம வந்து நம்மளுடைய கவனத்துக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம முடிவு எடுத்துக்கிறது நல்லது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி நண்பர்களே.